திருமாவளவன் பறையரின மக்களை ஏமாத்தி அரசியல் செஞ்சு திமுகக்கு வாக்களிக்க வச்சு பணம் வாங்கி திங்கக்கூடிய ஒரு புரோக்கர் தான் தொண்டு மாமாவளவன். அதற்கு எதிராக அந்த பறையரின மக்களை நல்வழியில் அரசியல் படுத்தக்கூடியவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. அதற்காக தான் அவர் மேல இது போன்ற தாக்குதல் நடந்திருக்கு. நேற்று நள்ளிரவு பறையர் பேரவையின் மாநில தலைவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தமிழக அரசோட ஏவல் துறையினால் கைது செய்யப்பட்டிருக்காரு. எதற்காக கைது செய்யப்பட்டிருக்காருன்னா, 3 தினத்திற்கு முன்பு டிஜிபி அலுவலகத்து வாசல்ல விசிகாயை சார்ந்த, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த 4-5 சொறி நாய்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திய கடிக்க முற்பட்டுச்சுங்க. கடிக்க முற்பட்டது இல்லாம திருமாவளவன் வாழ்க, திருமாவளவன் வாழ்க என்று அந்த நாய்கள் குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த நாய்கள் அண்ணனை கடிக்க வந்ததுனால செல்ஃப் டிஃபென்ஸுக்காக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அந்த நாய்களை பதிலுக்கு அடிக்கிறாரு. அதற்கு இந்த தமிழக அரசோட ஏவல் துறை கடிக்க வந்த நாய்கள் மேல இப்ப வரைக்கும் எந்த ஒரு எஃப்ஐஆரும் போடாம செல்ஃப் டிஃபென்ஸுக்காக அந்த நாய்களை பதிலுக்கு தாக்கிய அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேல ஆயுதம் வச்சிருந்தாரு, கொலை முயற்சி பண்ணாருன்ற மாதிரி தமிழக அரசோட ஏவல் துறை எப்பவும் போல பொய் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தது வந்துட்டு டிஜிபி ஆபீஸோட அலுவலகத்துல. அது மட்டும் இல்லாம பட்ட பகல நடக்குது. எல்லா மீடியாவும் அங்க இருக்கு, எல்லா மீடியாவும் கவரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு முதல்ல தாக்குதலை நடத்தினாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய நாய்கள் தான் தாக்குதலுக்கு முற்பட்டாங்கன்னு. ஒருத்தன் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக பதில் தாக்குதல் பண்ணனதுக்கே தமிழக அரசோட ஏவல் துறை பொய் வழக்கு போடுதுன்னா, இத்தனை மீடியாக்கள் முன்னாடி நடக்கும் போது டிஜிபி அலுவலகம் ஏன் அழுத்தம் திருத்தமாக மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, தமிழக காவல்துறையோட தலைவரே டிஜிபி அவர்கள் தான். அவரோட ஆபீஸ்ல இது போன்ற சம்பவம் நடக்கும்போது அப்பவுமே நியாயம் கிடைக்காத பொழுது தமிழகத்தில் ஆங்காங்க பட்டி தொட்டிகள் எங்கேயாச்சும் நடந்துச்சுன்னா அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்குமா? நல்லா புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கு. அவர் வந்துட்டு ஆயுர்வேத மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. நேற்று நள்ளிரவு அவருக்கு உடல் உபாதை வரும் பொழுது, அவர் அரெஸ்ட் செய்யும் போது உடல் உபாதைகள் வருது. அவருக்கு அலோபதி மெடிசன்ஸ் கொடுக்கறாங்க. அலோபதி மெடிசன் சில உடம்புக்கு உடனே ஏத்துக்காது. அதனாலேயே அவங்களுக்கு உடல் பாதிப்பு உள்ளாகும். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை எப்படியாச்சும் உடல் ரீதியா புண்படுத்தி அவரை இயங்க விடாம தடுக்கணும்னு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் உள்ளிட்டோரோட திட்டமா இருக்கு. எதற்காகனா திருமாவளவன் பறையரின மக்களை ஏமாத்தி அரசியல் செஞ்சு திமுகக்கு வாக்களிக்க வச்சு பணம் வாங்கி திங்கக்கூடிய ஒரு புரோக்கர் தான் தொண்டு மாமாவளவன். அதற்கு எதிராக அந்த பறையரின மக்களை நல்வழியில் அரசியல் படுத்தக்கூடியவர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி. அதற்காக தான் அவர் மேல இது போன்ற தாக்குதல் நடந்திருக்கு.